கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு மேலாகியும் ஒரு பைக்கோடைய ப்ரைஸும் சரி அதற்கான தேடல்களும் ரொம்பவே அதிகமாக ஆயிட்டு இருக்கு அப்படின்னா அது ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் தான் சொல்ல முடியும். யமஹா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இதோட பைக் வந்து லான்ச் பண்ணாங்க. டூ ஸ்ட்ரோக் இன்ஜின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வரைக்கும். அப்பத்திலிருந்து அப்போ அந்த அளவுக்கு இருந்துச்சா என்னன்னு தெரியாது. ஆனால் இந்த காலகட்டத்தில் இன்னுமே நம்ம ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் கண்டிப்பாக வாங்கணும் அப்படிங்கிற சில பேருக்கு ஆசை கனவுகள் கூட இருந்துட்டு இருக்கு. அது என்னதானா இருக்கு அப்படிங்கிறத கேட்கும்போது நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஸோ நமக்கு ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா அதோட சவுண்ட்ஸ் தான். சவுண்டு வேற லெவலில் இருக்கும். மற்ற எந்த ஒரு பைக்கில் அந்த ஒரு சவுண்டை நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸ்டில் இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா அதோடைய பைக்கோட பிரைஸ் அப்படின்னா ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் கூட வந்து போயிட்டு இருக்கு. ஏன்னா மாடிஃபை பண்ண பைக்லாம் அந்த ரேட்டுக்கு போயிட்டு இருக்கு. ஒரு சிலர் அதோட சேஸை மட்டுமே வச்சு ஃபுல்லாக வந்து ஒரு பைக்கை ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக இருந்துட்டு இருக்காங்க. அப்படி ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்கிற இந்த ஒரு பைக்கை லான்ச் பண்ண எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இதை லான்ச் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா இதுக்கான தேடல்கள் ரொம்ப இருந்தது. இது அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. அந்த நிலையில் என்ன மாதிரி ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க. மேலும் உங்களுக்கு இந்த ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட்ல என்ன பிடிக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் லீவ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபேவரட்டான இந்த ஒரு பைக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி ஃபர்ஸ்ட் மந்த் லான்ச் பண்ண போறதா அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. மேலும் இதில் என்ன மாதிரி ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ஜென்ரலாக அன்அஃபிஷியலாக சில லீக்ஸ் வந்திருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட்ல ஸோ நார்மலாக மொபைல் எப்படின்னா யூஸ் பண்ற பட்சத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா மொபைல் கனெக்ஷன், ப்ளூடூத் இந்த மாதிரி விஷயத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து தான் ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இதோட இன்ஜின் தான். இது பார்த்தீங்கன்னா இருநூத்தி இருபத்தஞ்சு புள்ளி ஒன்பது சிசியோட இன்ஜின் அது வரப்போகுது அப்படிங்கிறதையும் இது பிஎஸ் சிக்ஸில் தான் வரும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா இதோடைய மோட்டார் பவர் சப்ளை அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு இருபது ஹெச்பி பவர் சப்ளையோட வரும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இது காமனான விஷயங்கள், ஏதோ காமனான லீக்ஸ் மட்டும் தான் வந்திருக்கு. அண்ட் then பார்த்தீங்கன்னா இதோட பிரைஸ் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி பார்க்கும்போது இதோட பிரைஸ் ஒரு லட்சத்தி நாற்பதுலேருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்துக்குள்ள இருக்கும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை இந்த ஒரு பைக்கை லான்ச் பண்ணால் நீங்கள் வாங்குங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் லீவ் பண்ணிக்கோங்க.